வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்வீட் வைப்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். சம்மருக்கு குளு குளுன்னு ஹேருக்கு நல்ல நரிஷ்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதுக்கு நான் என்னென்ன சாமான்லாம் சேர்த்துருக்கேன்னா, மருதாணி, அவுரி இலை பொடி, கீழாநெல்லி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், மறிக்கொழுந்து வந்து ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று இலை இலையாக இருக்கும், ஒன்று வந்து இன்னொன்று தவணைன்னு சொல்லுவாள். இந்த பூக்கார அவங்க கிட்ட அவங்க கிட்ட கேட்டால் தருவா அது. அப்புறம் வந்து வேப்பிலை, ஓமவல்லி இலை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, வெற்றிலை, துளசி, கடுக்காய் பொடி, கிராம்பு, தேங்காய் எண்ணெய், புழுங்கலரிசி, அப்புறம் வெந்தயம். வெந்தயம் வந்து அந்த க அந்த கத்தாழையில் வந்து வெந்தயம் நல்லா வகுந்துட்டு அதில் வந்து வெந்தயத்தை போட்டு அது ஒரு நாள் வச்சுருந்தேன். அதை வந்து கட் பண்ணி அதுவும் இந்த அரைக்கிற மிக்ஸோட சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி இதை வந்து எல்லாத்தையும் வந்து இது மாதிரி என்னன்னா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு இதை வந்து இது மாதிரி வடித்து எடுத்திருக்கேன். இது மாதிரி எடுத்திருக்கேன், நல்லா வடித்து எடுத்திருக்கேன். இது இது ரொம்ப லாங் ப்ராசஸாக இருக்கும்ன்ட்டு தான் நான் உங்களுக்கு எல்லாம் காமிக்கலை. அதனால் வந்துட்டு இது சிம்பிளாக இது மட்டும் பண்ணிட்டேன். தண்ணியை வந்து நான் வந்து அரைச்ச தண்ணியை வந்து காலம்பரையே நாங்கள் வந்து வெயிலில் வச்சுட்டோம். வச்சுட்டு இப்போ சாயந்தரம் நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்துன்னு வந்துட்டு அதை என்ன அந்த அந்த தண்ணி கொஞ்சம் எவாப்ரேட் ஆகும் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இதில் வெயிலில் வச்சா, அதனால் வந்துட்டு அதை கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்து இப்போ வந்து இதை வந்து நான் அடுப்பில் போட்டிருக்கேன். இதை அடுப்பில் போட்டு கொஞ்சம் சுண்டட்டும்னு வச்சுருக்கேன் நான். இந்த எண்ணெய் வந்து இல்லைனா இப்படியே போட்டோன்னா அந்த எண்ணெய் கே வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் சுண்டட்டும்னு சொல்லிட்டு நான் அதை அடுப்பில் போட்டிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை இழுப்பு சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகும். நல்லா நல்லா திக்காக இருக்குது. இது நல்லா அது சுண்டட்டும். கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயை போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து நல்லா சுண்டின்னு இருக்கு. இந்த வச்சுருக்கிற அந்த நம்ம எல்லா மூலிகையும் போட்டு காய்ச்சின்னு இருக்கோம் இல்லையா, இதில் நான் ஒரு இன்க்ரீடியன்ட் மிஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் பாதாம் பருப்பும் போட்டிருக்கேன். ஒரு பாதாம் பருப்பு ஒரு நாலஞ்சு பருப்பு போட்டிருக்கேன். அதையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், அரைச்சதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன் அடுப்பில். இதில் வந்து நான் புழுங்கலரிசி போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். என்னென்னா தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த பிசுக்கு இல்லாமல் ஒரு நல்லாயிருக்கும். நான் ஹேருக்கு வந்து தடவும் போது நல்லாயிருக்கும். அந்த ஒரு மாதிரி அந்த குழகுழப்பு இல்லாமல் ஆயில் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து நான் வந்து புழுங்கலரிசியை பொரித்து எடுக்க போகிறேன். நான் இதில் டோட்டலாக வந்து டுவெண்ட்டி த்ரீ இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கேன் நான். இந்த மூலிகையெல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து டுவெண்ட்டி த்ரீ இன்க்ரீடியன்ட்ஸ்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அந்த இலுப்பச்சட்டிலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இந்த மூலிகையெல்லாம் கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயை வந்து இதுலேருந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொதிச்சுன்னு இருக்கு இல்லையா, இது ஆறினவுடனே ஆட் பண்ணுங்க. இது வந்து இது ஏன்னா இது ஈரப்பசை இருக்கிறனால இதில் ஊற்றும் போது மேலே தெறிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த எண்ணெயும் இந்த கொதிக்கிற அந்த ஆயிலும் வந்து இந்த இந்த மூலிகை அந்த தண்ணியெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் ரெண்டுமே நல்லா ஆறினதுக்கப்புறம் இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை திருப்பியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பண்ணால் நல்லது. இல்லைன்னா மேலெல்லாம் தெறிக்கும். இது இது கொஞ்சம் இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லாயிருக்கும். அரிசி போட்டோம் இல்லையா, இதை தனியாக எடுத்துட்டேன் நான். கொஞ்சம் திக்காக தான் காய்ச்சிருக்கேன். இது அப்புறம் வேணும்னாக்க நான் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி டைல்யூட் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா நல்லா கொதிச்சுட்டுருக்கு. கொஞ்சம் வத்தட்டும். அது தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சர் வந்த எண்ணெயை அதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வத்தின்னு இருக்கு. எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே வந்துட்டுருக்கு. நல்லா வற்றி எடுத்து பாருங்க. தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் தனியாக வந்துடுது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறினவுடனே ஒரு பா பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரே ஒரு இது, இந்த ஆயிலில் வந்து இதை கொதிக்கும் போது இந்த எண்ணெயை அதில் கொட்ட வேண்டாம். கொட்டினோன்னா அந்த இதை வந்து ஈரம் இருக்கிறதுனால இதை வந்து என்ன ஆகும்னா மேலெல்லாம் செதறி மேலெல்லாம் பட்டுக்கும். அதனால் வந்து கவனமாக பண்ணணும். நல்லா அது ரெண்டும் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றி கொதிக்க விட்டால் நல்லது. நல்லா திக்காக இருக்குது எண்ணெய், கலரை பார்த்தாலே தெரியும். இதில் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, அப்புறம் இந்த வெந்தயம், கத்தாழை எல்லாமே போட்டிருக்கோம். இது எல்லாமே குளுமை நல்லா ஹேர் நல்லா அந்த சம்மருக்கு வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி யூஸ் பண்ணும்போது மருதாணி இல்லாமல் போட்டிருக்கு. எண்ணெய் ஆகிடுத்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அது ரொம்ப நேரமாக பாயிலிங்கில் இருந்ததுனால இந்த மாதிரி இதுவாகிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த கசண்டெல்லாம் அடியில் தங்கி எடுத்து இப்போ வந்து இந்த இதை வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எண்ணெய் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள்.
இதில் டோட்டலாக வந்து டுவெண்ட்டி த்ரீ இன்க்ரீடியன்ட்ஸ் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் பொடுதலை இலைன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அந்த பொடியும் போட்டுட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த கசண்டெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். இந்த எண்ணெய் கொதிச்சது இல்லையா, இந்த கசண்டெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆறினோன்னே ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.